நண்பர்களுக்கு வணக்கம். என்னடா இது, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய dragon fruit செடியில் எல்லாமே க்ரீன் நெட்டாக தொங்கிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பழங்கள். ஏற்கனவே இந்த dragon fruit செடியில் பூக்கள் பூத்திருக்கும் போது காமிச்சிருந்தேன், பழங்கள் வரும்போது அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போ பழங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழுக்க ஆரம்பிச்சாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு லைட் பிங்க் கலரில் மாறி இருக்குது. ஆனால் இந்த ஸ்டேஜில் இது அறுவடை பண்ணால் டேஸ்ட்டு கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இப்போது பழம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் மாறி இருக்குது. இந்த பழத்தை சுற்றி இருக்கக்கூடிய இந்த இதழ்களும் பிங்க் கலரில் மாறினா தான் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம அது வரைக்கும் விட்டு வச்சோம்னா எல்லா பழமும் முழுசாக நமக்கு கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. மாடி தோட்டத்தில் முதல் வருஷம் இந்த மாதிரி dragon fruits வரும்போது இதை பறவைகளோ அணில்களோ சேதப்படுத்துங்கிற விஷயம் நமக்கு தெரியாது, அப்படியே விட்டுருந்தோம். நிறைய பழங்களை வந்து பார்த்தீங்கன்னா அணில்கள் சேதப்படுத்திருச்சு, ப பறவைகளும் சேதப்படுத்திருச்சு. மொதல் வருஷன்றதால அதை எப்படி பராமரிக்கிறது நமக்கு சரியாக தெரியல, அதனால் அப்படியே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சீசன்லேயே வந்து வரக்கூடிய பழங்களுக்கு எல்லாமே கம்பி வலையெல்லாம் போட்டு அதை காப்பாற்றி நல்லா அறுவடை எடுத்தேன். அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையவே காய்க்க ஆரம்பிச்சது. எல்லா பழங்களுக்கும் இந்த மாதிரி கம்பி வலையிலே போட்டிருக்க முடியாதுன்றதுக்காக பழைய பசுமை வலையை கிழிச்சி அது மேலே அந்த பழங்கள் மேலே சுற்றி விட்டுருந்தேன். பொதுவாக இந்த மாதிரி பழங்கள் வரும்போது அணில்களோ பறவைகளோ காயாக இருக்கும்போது எந்த வித பிரச்சனையும் பண்ணாது. அது பழம் பழுத்ததுக்கப்புறம் தான் அதை வந்து கடிக்க ஆரம்பிக்கும். அப்படியே அது கடித்து சாப்பிட்டாலும் அது முழுசாக சாப்பிட்டா பரவாயில்ல, பாதி பாதியாக கடிச்சு வச்சு போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கும் பிரயோஜனம் இருக்காது, நமக்கும் பிரயோஜனம் இருக்காது. அதனால் ஒன்று ரெண்டு பழங்கள் மட்டும் அதுக்காக ஒதுக்கி விட்டுட்டு மீதி பழங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம வலை போட்டு மூடிட்டோம்னா அந்த மற்ற பழங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த ஒன்று ரெண்டு பழங்களை மட்டுமே அது சாப்பிட்டு காலி பண்ணும். உங்களுக்கு உதாரணத்துக்கு காமிக்கிறேன் பாருங்கள். மாடி தோட்டத்தில் போன தடவை ஒரு ரெண்டு பழம் மட்டும் ஃபஸ்ட்டு கடிச்சிருச்சு. அது கடிச்சு அந்த ரெண்டு பழத்தை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா பழத்தையுமே கவர் பண்ணிட்டேன். அந்த பறவைகளும் அணில்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு பழத்தை மட்டுமே தொடர்ந்து ஒரு ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மற்ற பழங்கள் எதுவுமே வந்து அது தொல்லை பண்ணவே இல்லை. அதனால தான் இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழத்தை இது மாதிரி பசுமை வலை போட்டு மூடி வச்சுருக்கேன். இது பசுமை வலை தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட வந்து பழைய பசுமை வலை கிழிஞ்ச வலையெல்லாம் இருந்தாலும் அதை பயன்படுத்தியிருக்கோம். ஒரு வேளை உங்கள்கிட்ட பசுமை வலையெல்லாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பழைய துணி கூட வச்சு நீங்கள் இதை கவர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லை கொசு வலை ஏதாவது பழைய வலை இருந்ததுன்னா அதை கூட இந்த மாதிரி பழங்கள் மேலே சுற்றி விட்டுலாம். அப்படி சுற்றி வைக்கும்போது இந்த மாதிரி பறவைகளால் அணில்களால் ஏற்படக்கூடிய சேதத்தை வந்து நம்ம குறைக்க முடியும். என்னோட மாடி தோட்டத்தில் இந்த வழிமுறையை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு வீடியோ பதிவு பண்ணால் நம்ம நண்பர்கள் யாருக்காச்சும் பயன்படுமே அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம Guna gardening ideas YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.